போராடி போராடிக்கொண்டிருந்த பெண்களும் நாங்களும் தள்ளப்பட்டோம் ஒரு மிரட்டப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி காட்டி இருக்கிறார்கள் கேரளாவில் இருந்து ஒரு மருத்துவ குறிப்பு எம்பியாருக்கு நடவடிக்கை நிச்சயமாக எடுக்க வேண்டும் உள்துறை அமைச்சர் குரு அமித் ஷா அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பற்றி தர குறைவாக இழுத்து மதிப்பிடுப்பது போல பேசியிருந்ததை எதிர்த்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அத்தனை பேரும் போராட்டத்திலேயே ஈடுபட்டிருந்தோம் அம்பேத்கர் அவர்களுடைய சிலையிலிருந்து நாடாளுமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய சிலையிலிருந்து அங்கே நாடாளுமன்ற நுழைவாயிலுக்கு அருகே நாங்கள் வரும்பொழுது தடுக்கப்பட்டு ஏற்கனவே அங்கே பிஜேபி ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டு பொழுது திரு ராகுல் காந்தி அவர்கள் தடுக்கப்பட்டார் அனுமதி இல்லை என்று அங்கே இருக்கக்கூடியவர்கள் அவரை தடுத்து தள்ளினார்கள் அப்பொழுது ஏற்பட்ட அங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே ஒருவர் கீழே விழுந்தார் அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடியவர்கள் திரு ராஜீவ் ராகுல் காந்தி அவர்களையும் அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்களையும் உருவாகக்கூடிய உருவாக்கப்பட்டது அது மட்டும் இல்லாமல் போராடி கொண்டிருந்த பெண்களும் நாங்களும் தள்ளப்பட்டோம் தள்ளப்பட்ட அதே இடத்திலே அமர்ந்து கொண்டு தொடர்ந்து போராடினோம் இப்படிப்பட்ட ஒரு சூழல் தேவையில்லாமல் உருவாக்கப்பட்டது தேவையில்லாமல் அங்கே போராட்டத்திலே ஈடுபட்ட அத்தனை பேரும் ஒரு மிரட்டப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள் இந்த பிரச்சனையை பற்றி அங்கே இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் அவர்களிடமும் ஒரு கடிதம் கொடுக்கப்பட்டது அது மட்டும் இல்லாமல் போலீஸ்லேயும் காங்கிரஸ் சார்பிலே ஒரு எஃப்ஐஆர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது ஆனால் இதுவரை எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யப்படவில்லை என்பதுதான் உண்மை என்னுடைய பேச்சு திருத்து கூறப்பட்டது அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காரு அம்பேத்கர் வாழ்ந்த காலத்துல ஒரு பாரத ரத்னா கூட காங்கிரஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர் என்ன பேசுனார் அப்படின்னு தெளிவாக சபையிலே இருக்கக்கூடிய குறிப்பிலே இருக்கிறது அது மட்டும் இல்லாம வீடியோஸும் இருக்கு அதனால யாரும் அதை பிரித்து கூறுவதற்கு வாய்ப்பே கிடையாது திருநெல்வேலி தூத்துக்குடி வழியே இந்த கேரளால இருந்து வர மருத்துவ கழிவுகள் கொட்டப்படுறதுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது நீங்க அங்க எம்பியா இருக்கிறீங்க இது தொடர்பாக என்ன நம்ம நடவடிக்கை எடுக்கலாம் இல்ல அங்க அவர்களிடமும் பேசி இதை தடுப்பதற்கான நடவடிக்கை நிச்சயமாக எடுக்க வேண்டும்